ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிறது கடகராசிக்காரர்களுக்கான ஆனி மாதத்தினுடைய கடைசி பதினைந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட நிலைகள் உருவாக போகிறது. ஏன்னா இந்த கடைசி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் அப்படிங்கிறது நீங்கள் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்பவும் கடுமையான விஷயங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால் இந்த காலகட்டத்தில் எவ்வாறு நீங்கள் கடந்து செல்லணும், என்ன மாதிரியான விஷயங்களை அறவே தவிர்க்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் மேற்கொண்டால் சாதனைகள் படைக்கலாம், சாதகமான நிலைகளை உருவாக்கலாம், வெற்றியை தன்வசம் படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆனி மாதத்தினுடைய கடைசி பதினைந்து நாட்கள் அப்படிங்கிறது தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. வேலையில சுறுசுறுப்பு படு வேகமாக இருக்கும். எதிரிகள் எல்லாமே தங்களை விட்டு ஒதுங்கி நிற்பாங்க. இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா மறைமுகமான எதிரிகளினுடைய தொல்லைகள் ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால உஷாரா செயல்பட பாருங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சிறு கால தாமதத்திற்கு பிறகு தங்களுக்கு வெற்றியை தரும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து விடுவீங்க. வேலை, வியாபாரம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் தங்களை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் நடந்தாலும் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உறவுகளுடன் அனாவசியமாக வாய் கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. மேலதிகாரிகளை அனுசரணையோடு நடத்த வேண்டியது அவசியம். முன் கோபத்தில் யாரையும் எடுத்தறிந்து பேச வேண்டாங்க. இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரத்திலையும் இதே பாலிசியை தான் நீங்கள் கடைபிடிச்சாகணும். வியாபாரத்திலையுமே அப்படித்தான் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. வாடிக்கையாளர்களோடு பார்ட்னரோடு கோபத்தை காட்ட வேண்டாங்க. பொறுமையாக இருக்க பாருங்க. வெளியிடங்களில் சாப்பிடும்போது கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஆரோக்கியம் கெட்டு போக வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. தங்களுடைய தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு தினமும் பிஸ்கெட் வாங்கி போடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் விலகி நன்மைகள் நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் இந்த காலத்துல பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நீங்க விடுபடக்கூடிய ஒரு காலகட்டத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்துல அப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விடவும் வாய்ப்புகள் இருக்கு. பிரச்சனைகளை சமாளிக்க சில சமயம் தந்திர வேலைகள்லையும் ஈடுபட வேண்டியதாகவும் இருக்கும். பொய் சொல்லக்கூடிய சூழ்நிலையும் பலருக்கும் உண்டாகலாம். வேறு வழி இல்லை, நல்லது நடக்க வேண்டும் அப்படின்னா நாலு பொய் சொல்லலாம். அதுல பெரியவர்களே சொல்லியிருக்காங்க.
அதனால் உங்களை நீங்களே காப்பாற்றிக்கொள்ள பிரச்சனைகளில் இருந்து வெளிவர சில குறுக்கு வழியை இந்த காலகட்டத்தில் சந்திக்க வேண்டித்தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அதே போல் சிந்தனைகள் வந்து அதிகமாகவே இருக்கும். எதிர்காலத்தை பற்றிய மனபயம், தேவையற்ற குழப்பங்கள் நிலவத்தான் செய்யும். இதனால் வேலையில் முழுசாக தங்களால் கவனத்தை செலுத்த முடியாது. வியாபாரத்தையும் முழுசாக கவனிக்க முடியாது. சிந்தனையில் நேரம் அதிகமாக வீணாவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. சிந்திக்கலாம், தவறு கிடையாது. இருக்கக்கூடிய வேலையை நிறுத்திட்டு சிந்திப்பது தவறு. கணவன் மனைவி மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் தங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறும். ஒருவருக்கு ஒருவர் எந்த விஷயத்தையும் மறக்காம இருந்தா மறைக்காமல் இருந்தா இந்த காலம் பிரச்சனைகளுக்கு சுலபமாக தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தினமும் ஒரு டைம் டேபிள் போடுவீங்க. இந்த நேரத்திற்கு இந்த வேலையை முடிக்க வேண்டும் அப்படின்னு வேலையை முடிச்சுட்டு பிறகு எல்லா பிரச்சனைகளையும் கவனிக்கலாம் அப்படின்ற முடிவையும் எடுப்பீங்க. அதே போல் சமுதாயத்தில் அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். எல்லா விஷயத்திலையுமே தங்களை தாழ்த்தி பேசியவங்க, தங்களை அவமானப்படுத்தியவங்க எல்லாம் மூக்கின் மேலே விரல வைக்கக்கூடிய அளவுக்கு அபரிவிதமான முன்னேற்றம் தங்களுடைய வாழ்க்கையில வருவதற்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது.
வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு செல்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் திட்டமிட்டு செயல்படுவதும் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
விடாமுயற்சியோடு செயல்பட்டமைக்கு கடவுள் இந்த காலகட்டத்தில் தங்களுக்கான பரிசை கொடுக்க போகிறாரு. எதிரிகளை வெல்லக்கூடிய சூட்சமத்தை நீங்க அறிந்து கொள்ள போகிறீங்க.
உங்களுடைய பேச்சில் நீங்கள் அதிக கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்றுங்க.
சந்தோஷம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெற போகிறது. அதற்கு நீங்க இறைவனுக்கு மறக்காம நன்றி சொல்ல பாருங்க.
அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்களில் சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது.
அதே போல இந்த காலகட்டத்தில் தங்களுடைய வியாபாரத்தை பல மடங்கு முன்னேற்ற அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும்.
இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா தங்களுடைய விருப்பங்களுக்கு எதிரான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஒரே ஒரு கடை வச்சிருக்கிறவங்க அடுத்த பிரான்ச் ஓபன் செய்வதற்கும் நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கிறது.
அதாவது நீங்க ஒரு விஷயத்தை வந்து செய்யணும், இது வந்து நடக்கணும் அப்படின்னு வந்து ஒரு திட்டமிடலோடு இருந்திருப்பீங்க.
அதே போல வியாபாரத்துல வந்து நல்ல முன்னேற்றமும் இருக்கும். வேலையிலையுமே நல்ல முன்னேற்றம் இருக்க வாய்ப்புகள் இருக்கு.
ஆனா அதற்கு எதிர்மாறாக சில விஷயங்கள் வந்து நடைபெறும்.
ஆனாலும் சில எதிரிகள் தொல்லையை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையும் மறுபக்கம் இருக்கும்.
அது தங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கலாம்.
இருந்தாலும் சமாளித்து விடுவீங்க, கவலை கொள்ள தேவை கிடையாது.
அப்படி இல்லைன்னா சாதகமற்ற ஒரு விஷயமாக இருக்கலாம்.
அதே மாதிரி தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும்.
அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.
வீண் விரய செலவுகளை இந்த காலகட்டத்துல கொஞ்சம் குறைத்து கொள்ள பாருங்க. இந்த நேரத்துல வந்து நீண்ட தூர பயணங்கள் வந்து அடிக்கடி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் பார்த்தீங்கன்னா பரபரன்னு நீங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க.
இதனால சுப செலவுகளும் வீண் விரயங்களும் ஏற்படலாம்.
ஒரு பரபரப்பான ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க.
அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை இருக்கும்.
பணியிடத்துல திடீரென்று அதிக வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும்.
கடனை திருப்பி தர்றதுல தாமதம் ஏற்படலாம்.
அதை தீர்க்க நீங்க கூடுதல் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம்.
இதனால சில பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் வரலாம்.
உங்களுடைய முயற்சிகள் கடினமாக இருக்கும்.
கடன் வைத்திருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல கவனமாகத்தான் இருக்கணும்.
கடின உழைப்பை நீங்க தர வேண்டியதாகவும் இருக்கலாம்.
அதனால ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ள பாருங்க.
இந்த காலகட்டத்துல தங்களுடைய உடல் நலமும் ஓரளவு பலவீனமாக இருக்குங்க.
இந்த நேரத்துல வந்து நிதானமும் பொறுமையும் அப்படிங்கிறது அவசியம் தேவைங்க.
அதனால தங்களுடைய வழக்கத்தையும் உணவையும் வந்து சரியா வைத்திருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.
வாக்குவாதத்துல ஈடுபடக்கூடாது. பெரியவர்களை மரியாதை இல்லாம பேசாதீங்க.
வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த நேரம் சற்று சவாலானதாக இருக்கும்.
தங்களுடைய வெற்றி, நீங்க வாங்கிய பொன் பொருள் சேர்க்கை எல்லாமே அனாவசியமா வெளியாட்களிடம் தம்பட்டம் அடிக்க வேண்டாம்.
வெளிநாட்டுல தொழில் அல்லது தொழில் செய்ய முயற்சிக்கிறவங்களுக்கு சில தடைகளை சந்திக்க நேரிடலாம்.
கண் திருஷ்டி பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு.
வணிகத்துல தொடர்புடைய போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம்.
பேசுறதுல நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். முடிந்தா பேசவே பேசாம இருங்க. அதுதான் தங்களுக்கும் நல்லது, தங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது.
அதே மாதிரி தொழில் துறையில தொடர்பு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது வணிகத்தில் நிறைய ஏற்றத்தாழ்வுகளை வந்து காண வாய்ப்புகள் இருக்குங்க.
தேவையற்ற பேச்சுக்கள் தேவையற்ற கெட்ட பெயர் அவமானங்களை கொண்டு வந்து சேர்த்துடும். அதனால ஜாக்கிரதையாக இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.
அதே மாதிரி நீங்கள் நீண்ட காலமாக உங்களுடைய தொழிலுக்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும், இல்லை முன்னேற்றத்திற்கான வளர்ச்சிக்கான பாதையை நோக்கி ஏதாவது ஒரு புதிய யுத்திகளை புகுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை விரைவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கான முயற்சி அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயங்களில் பார்க்கும்போது நஷ்டத்தை ஏற்படுத்தும்.
அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
அதனால் வந்து தொழில் தொழிலோ இல்லை வியாபாரத்திலையோ என்ன மாதிரியான புது முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் தற்போதைக்கு அதை வந்து நிறுத்தி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்வாதாரத்தை பெற நீங்கள் சிறிது நேரம் காத்திருக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து சொத்து தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி தங்களுடைய எதிரிகள் தாங்களாகவே சமரசம் செய்ய முன்வருவாங்க. இந்த காலத்தில் நீங்கள் திடீரென்று நீண்ட அப்படி இல்லைன்னா குறுகிய தூர பயணிக்க வேண்டியதாகவும் இருக்கும். ஒரு பெண் நண்பரின் உதவியுடன் காதல் உறவுகளில் இருக்கக்கூடிய தவறான புரிதல்கள் நீங்க பெறுவீங்க. ஆனாலும் பரஸ்பர நம்பிக்கையை மீட்டெடுக்க நேரம் கொஞ்சம் அதிகமோ ஆகலாம். அதனால கொஞ்சம் வந்து நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தேர்வு அப்படி இல்லைன்னா போட்டிகளுக்கு தயாராகக்கூடிய நபர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா சில நல்ல செய்திகள் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் அதீத நன்மைகள் ஏற்பட கொஞ்சம் சிரமமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா விஷயத்துலையுமே ஒரு ஏற்ற இறக்கமான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் வந்து திடீர் அதிர்ஷ்டமும் இருக்கும், அதே சமயம் திடீர் துரதிர்ஷ்டமும் ஏற்படும். நன்மை நடப்பது போல இருக்கும், அது வந்து கெட்டதில் போய் முடியலாம். அதே மாதிரி கெட்டது நடப்பது போல இருந்தாலும் அது நன்மையில் போய் முடியும். இந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அடிக்கடி நடக்க வாய்ப்புகள் இந்த காலத்தில் அதிகமாகவே நடக்கும் அப்படிங்கிறதுனால அதற்கு ஏற்றவாறு தங்களை தயார்படுத்தி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி திட்டமிட்ட வேலைகளை சரியாக செய்து முடிக்க முடியுங்க. வேலையை நேர்மறையான மாற்றத்தை காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய வேலை அப்படி இல்லைன்னா தனிப்பட்ட வாழ்க்கை தொடர்பான பிரச்சனைகள் ஓரளவுக்கு முடிவுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உணவு மற்றும் ஆரோக்கிய விஷயத்தில் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. தங்களுடைய நிதி நிலையில முன்னேற்றம் அடைய நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி இந்த காலகட்டம் ஒரு கலவையான பலன் கிடைக்கக்கூடியதாகவே இருக்குங்க. தங்களுடைய செயல் விரும்பிய வெற்றியை பெற கடின உழைப்பு தேவைப்படுங்க. பணியிடத்துல சிலரால தங்களின் வேலை தடைபடவும் வாய்ப்புகள் இருக்கு. தொழில் தொடர்பான விஷயத்துல கவனமாக இருக்க பாருங்க. சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய தொழில கூட்டாளிகளால பிரச்சனையை சந்திக்கவும் நேரிடலாம். நிதிநிலை ரீதியாக கலவையான பலன்கள் கிடைக்க பெறலாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சூழல் வந்து தங்களுக்கு சாதகமாக இருக்க பெற்றாலும் கூட முதலீடு தொடர்பாக கவனமாக இருப்பது அவசியமாகிறது. ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனத்தையும் செலுத்த பாருங்க. பழைய நோய்கள் மீண்டும் பிரச்சனை தர வாய்ப்புகள் இருக்குங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறத இந்த காலத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி கடின உழைப்பிற்கான முழு பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்குங்க. இந்த நேரத்தில் ஆன்மீக பயணங்கள் அப்படி இல்லைன்னா வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த ஏற்பாடுகளையும் செய்வீங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அதே மாதிரி காதல் உறவுல ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான சூழல் நிலவவும் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. வீடு குடும்பம் தொடர்பான சூழ்நிலை ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமானதாக அமையலாங்க. கடந்த காலங்களில் எடுத்த முயற்சிகளுக்கான பலனை இந்த காலகட்டத்தில் பெறுவதற்கான வாய்ப்பு பலருக்கும் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் மீது நாட்டம் அதிகரிக்கும். தேர்வு விளையாட்டு போட்டிக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு சாதகமான சூழல் உருவாகுங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக நிறைந்திருக்கும் அப்படின்னும் சொல்லலாம்.